உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் ஹரிஹரனிடம் கேட்டு பெறலாம். ஹரிஹரன், விவரங்கள்.
கண்டிப்பாக பிரகாஷ், Madurai மாவட்டம் பாலமேடு மஞ்சமலை ஆற்றுத்திடலில் இன்று காலை 7 மணி அளவில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து இந்த ஜல்லிக்கட்டு விழாவானது தொடங்க வைக்க உள்ளார். இந்த நிலையில் இந்த ஆண்டு பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க ஆன்லைன் வாயிலாக சுமார் 5747 காளைகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 1000 காளைகள் டோக்கன் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் போட்டியில் பங்கேற்க டோக்கன் பெற்ற காளைகள் அதிகாலை முதலே வரிசையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த காட்சியை தற்போது பார்த்து வருகிறோம் பிரகாஷ். மேலும் காளைகள் பாதுகாப்பை உரிமையாளர்களின் வசதியையும் கருத்தில் கொண்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது, தீவிரமாக செய்யப்பட்டு வருகிறது பிரகாஷ். மேலும் குறிப்பாக ஆதிவாசனுக்கு பின்புறம் 8 அடி உயரத்தில் 1 கிலோமீட்டர் மரக்கட்டைகள் மற்றும் இரும்பு வேலிகளான அந்த பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது பிரகாஷ். அந்த காட்சியின் தற்போது நாம் பார்த்து வருகின்றோம். மேலும் காளைகள் நீண்ட நேரம் காத்திருக்க ஏதுவாக நிழற்கூடைகள் அமைக்கப்பட்டு காளைகளுக்கு தேவையான குடிநீர் மற்றும் தீவன வசதிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது பிரகாஷ். இந்த நிலையில் காளைகள் வரிசையில் நிற்கும் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு நூலாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் 130க்கும் மேற்பட்ட மருத்துவ கொண்ட அந்த குழுவினர் தீவிரமாக சிகிச்சை அளித்து வருகின்றனர் பிரகாஷ். அந்த காட்சியை தற்போது நாம் பார்த்து வருகின்றோம். மேலும் காளைகளின் வயது, உயரம் மற்றும் திமில் உறுதித்தன்மை ஆகியவை சரிபார்க்கப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து காளைகளுக்கு மது அல்லது ரத்த போதை மருத்துவ அளிக்கப்பட்டு வருகிறது என்பதை அறிய உமிழ்நீர் மற்றும் ரத்த மாதிரி பரிசோதனைப்பட்டு வருகிறது பிரகாஷ். அந்த காட்சியின் தற்போது நாம் பார்த்து வருகின்றோம். மேலும் காளைகளின் கொம்புகளில் கூர்மைப்படுத்தப்பட்டுள்ளதா அல்லது முதுகில் எண்ணெய் மிளகாய் பொடி தடவி உள்ளதா என்பதை ஆய்வு செய்து வருகின்றன பிரகாஷ். அந்த காட்சியின் தற்போது நாம் பார்த்து வருகின்றோம். குறிப்பாக தகுதி இல்லாத காளைகள் உடனடியாக போட்டியிலிருந்து நீக்கப்பட்டு வருகிறது, திரும்பி திரும்பி அனுப்பி வைக்கப்படுகிறது பிரகாஷ். அந்த காட்சியின் தற்போது நாம் பார்த்து வருகின்றோம். மேலும் சரியாக 7 மணி அளவில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். இதுக்கு அது தொடர்பாக சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து பல்வேறு பல்வேறு காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் வருகை தந்த வண்ணமே உள்ளனர். அந்த காட்சியை பார்த்து வருகின்றோம். குறிப்பாக இந்த போட்டியானது 7 மணி அளவில் தொடங்க இருக்கிறது பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிஹரன்.
அது கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, முடியும். இப்போ தான் அனுப்பி விட்டேன். ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள மைக்கை போடுறாங்க. சரி, ஓகேண்ணா.
ஆ?
அதே போல காளையினுடைய பார்வை வந்து மிக தெளிவாக இருக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளையும்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.